நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது, அதோட இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. பிருந்தா வந்துட்டு வாய் தவறி உண்மையெல்லாம் சொல்ல போகிறாங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாறனவங்க எல்லாம் கடையில் இருக்கும்போது ஒருத்தர் ஒரு தாத்தா மாதிரி இருக்கார். அவர் மாலையோடு வர்றாரு. அதை பார்த்ததுமே மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க, இந்த திக்கா ராகவன், அந்த திக்கா மாறன், அவங்க தம்பியெல்லாம் என்ன இது ஆப்போசிட் பார்ட்டி நம்ம கடைக்குள்ளே மாலையோடு வந்துக்கிட்டு இருக்கு, எதுக்குன்னு தெரியலையே, என்னத்தை ஏழரை இழுக்க போகிறாரோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. எப்பா மாறா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்ல, என்னப்பா நீ சொல்லவே இல்லை, உன் கல்யாணம்னா நான் வந்திருக்க மாட்டேனா, நான் அந்த உட்காந்துருக்கு பாரு அந்த பிள்ளை, அதுக்கு தான் கல்யாணம் நினைச்சேன், அதான்ப்பா நான் வரல, உனக்கு நான் வந்திருக்க மாட்டேனா, என்னப்பா காதல் கல்யாணமா கட்டாயப்படுத்தி கெட்டிட்டியாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல வீரா வந்துட்டு அப்படியே முறைக்கிறாங்க. ஐயையோ மறுபடியும் இவர் இலவை கூட்டிடுவாரோல, அவ வீட்டில் போய் என்னத்தானே வந்துட்டு வசவா வைவா அப்படின்ற மாதிரி மாறன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க. கல்யாணத்துக்கு தான்ப்பா வர முடியல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், பரவாயில்ல காதலிச்சிருக்க, சொல்லவே இல்லை பத்தியா, இங்கே பார்ப்பா நீ எனக்கு எவ்வளவோ நல்லா செஞ்சிருக்க, நான் இப்போ நல்லபடியாக கடை நடத்துறேன்னா அது காரணம் நீ தான், ஏம்மா இந்த பொண்ணை நீங்கிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்தாங்க மாலையை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு மாலை கொடுக்க மாறன் வந்துட்டு அவருக்கு அவரே போட போக, எப்போ சும்மா இரு, என்ன நீ உண்மையாகவே லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சியா, உனக்கு உனக்கே மாலை போடுவாங்க, ரெண்டு பேரும் மாற்றி தானே போடுவாங்க, மாற்றி போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எதுக்கு வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி மாறன் சொல்ல, இங்கே பாருங்க உங்கள் கல்யாணத்துக்கு தான் வர முடியல, இதையாவது நான் பார்த்து ரசிக்க வேணாமா, ஒழுங்கா மாலையை மாற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ போடு போடு அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீராவும் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்ல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிறேன். எல்லாருமே வந்துட்டு கிளாப் பண்ணுறாங்க. எப்படிப்பா கல்யாணத்தை வந்துட்டு சொல்லாம கொள்ளாம முடிச்சிட்ட பத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஐயோ நானே எதிர்பார்க்கல, எதோ எதிர்ச்சியாக நடந்துச்சு, எனக்கே இந்த கல்யாணம் நடக்குமான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, தெரியலையா எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிட்டு தாலியோடு சுத்தினியேடா அப்படின்ற மாதிரி வீரா மனசுக்குள்ள நினைக்க, பிளான் பண்ணி பண்ணலை அதெல்லாம் சரிதான்ப்பா, அப்புறம் எப்படிப்பா தாலி கட்டும்போது கரெக்டாக கையில் உன் தாலி வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி மாறன் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பிளான் பண்ணியிருக்கல, ஏன்ப்பா நடிக்கிற, சரி சரி ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன், ரெண்டு பேர் விருந்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு மொய் கவர்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட, இங்கிட்ட வந்துட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ணே புரியலையா, அக்கா உங்களை கண்ணாலே சிக்னல் கொடுத்துட்டு போகிறாங்க, அங்கிட்டு போவீங்களா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொல்ல, டேய் வேலையை தவிர மற்றதெல்லாம் நல்லா கவனிக்கிறீங்கடா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பின்னாடியே போகிறாங்க. என்னடா உன் இதெல்லாம் உன்னோட வேலை தானே, காசு கொடுத்து இனி எவ்வளோ தாண்டா நீ பண்ண வைக்க போற, நீ திருந்தவே மாட்டேல அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ வேற சும்மா இரு, இந்த ஐநூறுரூவாக்கு நான் காசை கொடுத்து இவரை வந்துட்டு புக் பண்ணி பண்ண வைக்கிறேனாக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இவர் யார் அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம ஆப்போசிட் பார்ட்டி எதிர்த்த கடை வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏடா நம்ம கடைக்கு போட்டியாக எதிர்த்ததுல கடை வச்சிருக்காரு, அவர் கூடலாம் உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாடா, நல்லா பொய் சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது, சே கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்நேரம் தேவதாசாயி சுற்றிட்டு இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லவும், பரவாயில்ல தாடியெல்லாம் வளர்ந்தா நம்ம அசிங்கமாக இருப்போம், இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. போன வீரா திரும்பி வந்து ஒரு நாள் நீ அப்படி தான் சுத்த போற அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கண்மணியும் அவங்க அத்தை வந்துட்டு ரெடியாக இருக்காங்க. ராமச்சந்திரன் வரவுமே பேசு பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்மணி உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, சொல்ல வந்துட்டு தயங்குறா அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்மணி நீயே சொல்லுமா, என்னம்மா தயக்கம் என்கிட்ட உனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா உங்களுக்கே எங்கள் வீட்டில் நடக்கிறது என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும். உங்கள் மகன் வந்துட்டு என் தங்கச்சி கழுத்தில் கட்டாயத்தாலி வந்துட்டு கெட்டிட்டாங்க. ஊரில் உள்ளவங்களாம் எப்படி பேசுகிறாங்க தெரியுமா, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்மணி பாரு, அவை வீட்டில் சேர்த்து விட்டுக்கிட்டு அவ தான் இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறா அப்படி இப்படின்னு காது கொடுத்து கேட்கவே முடியல, அப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு மனசங்கடமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் உனக்கு ஃபேவர் பண்ணுறதா நினச்சேன் நான் வீராக்கு கெட்டது பண்ண முடியாதுல்ல, வீரா ரொம்ப நல்ல பொண்ணு, இவனை ஏற்றுக்கிட்டது எனக்கு பிடிக்கல தான், ஆனால் இவனே ஒரு குடிகார பையன், இவனை வந்துட்டு நம்பி வெளியில் அமுச்சு விட முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, வீரா ரொம்ப தைரியமான பொண்ணு தான், அவள் எங்கே இருந்தாலும் பொழைச்சிப்பா அப்படின்ற மாதிரி கண்மணி சொல்ல, எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இருக்குமா, இவன் மேலே தான் நம்பிக்கை இல்லை, இவனை நம்பி எப்படி வெளியில் விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிற, சே பிளான் எல்லாம் இப்படி சொதப்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்காங்க. அடுத்து வந்துட்டு பிருந்தாவும் அவங்க அம்மா வராங்க. அதை பார்த்தது கண்மணி கோவப்படுறாங்க. நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் அவங்க கூட சேர்ந்து நீ வீரா அவங்க அமுச்சு விட்டே இல்லை, ஒருத்திக்கும் வந்துட்டு நீ தூத்து போனேன்னா இன்னொருத்திக்கும் அந்த அத்தை வேற தூத்து போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி கண்மணி திட்டுறாங்க. ஏ உனக்கு என்னடி பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டாங்க, நீ எதுக்கு தேவையில்லாம வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு நீ இப்போ எதுக்கு வந்த அதை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்கள வந்துட்டு விருந்து கூப்பிடணும்ல அதுக்கு தான் வந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாரு விருந்து விருந்துன்னா இன்னொரு தடவை எங்கிட்ட பேசிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அந்த வீட்டுக்கு வராத ஒழுங்கா போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி திட்டுறாங்க கண்மணி. இந்த திக்கு வந்து அவங்க அத்தை சொல்றாங்க, ஏன் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி உங்க குடும்பத்தை பத்தி எப்படி பேசுறாங்க, நீ அதுக்கேற்ற மாதிரி பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்துட்டு வீராவோட அம்மாவை திட்ட, இருந்தாலும் செய்ய வேண்டிய சாங்கியத்தெல்லாம் செஞ்சிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீராவையும் மாறனை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் வேற முடிய போகுது, வர்றல பாரு அப்படின்னு உட்காந்துக்கிட்டேவும் சரி சரி நம்ம கிளம்புவோம் அவ வருவா அப்படின்னு சொல்லிட்டு போக போகிற நேரத்தில் என்னங்க உங்களை தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. மரியாதைலாம் பலமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனையில இருக்கா. நானும் வர்றேங்க, பேக்கில் எடுத்து வச்சிட்டேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க வாங்க அப்படின்ற மாதிரி மாறன் கூப்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு போகும்போது கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, கோவிலுக்கா எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, அக்கா உங்க கையால் பூ வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு சொல்ல, ஐயோ இவளை பற்றி தெரியாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றா பைக்கில் வர்றாங்க. அப்போ வந்துட்டு கையெல்லாம் வைக்கிறா மேலே, என்ன தாப்பு வைக்க போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாதி வெளியில் வந்ததும், நீ வேணா ஏ போறியா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வந்துட்டு அப்படி போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ எர்ரா வண்டியை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே வந்தோம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ எனக்கு வந்துட்டு சிவ்வுன்னு ஒரு மாதிரி இருக்கு கூசுது அப்படின்ற வந்துட்டு மாறன் சொல்ல, நடிக்காதடா போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ஒன்று போல வீட்டுக்கு வராங்க. இவங்க இப்படி வரதை பார்த்துட்டு அவங்க அம்மா பிருந்தா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. கண்மணி மட்டும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாரு அவங்க எப்படி சந்தோஷமா வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கண்ணு காமிக்கிறாங்க. உள்ள வந்ததுமே அம்மா நீ எப்போ வந்த பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்ததும் மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா போய் பாசமா பேசுறாங்க. அந்த இடத்துக்கு மாறனோட அப்பா வந்துடுறாங்க. வாங்க சம்மந்தி எதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, விருந்து கலைக்க வந்தோம் அப்படின்றாங்க. என்ன இது இவ்வளோ நாள் அது ஆனதுக்கப்புறம் மறுபடியும் விருந்தா, இவங்க தான் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுல அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வீராவையும் மாறனையும் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உங்களுக்கு மாறன் எப்படியோ தெரில, மாறன் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப நல்ல தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல கண்மணி வந்துட்டு வீராவோட அம்மா வந்துட்டு முறைக்கிறாங்க. அப்படி என்னதான் உங்களுக்கு நல்லது செஞ்சானோ இவன் தெரியவே இல்லை, எல்லாரும் கெட்டது மட்டும்தான் செஞ்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இவர் செஞ்ச நல்லதை பற்றி தெரிஞ்சா நீங்களே இப்படி பேச மாட்டீங்க, இவ அப்பேற்பட்ட நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பிருந்தாவும் சொல்ல, அப்படி என்னது துறை வந்துட்டு நல்லது செஞ்சிருக்காரு, அவர் செஞ்ச நல்லதை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த திக்கா வந்துட்டு எல்லாருமே ஷாக்காகி போய் பார்க்குறாங்க. வீரா வந்துட்டு இவ என்னத்தை எதையோ சொல்ல வராளே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஷாக்கில் பார்த்துட்டு இருக்கா. அது வந்து அப்படின்ற மாதிரி பிருந்தா வந்துட்டு ஏதோ சொல்ல போகிறாங்க. மாறன் வந்துட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி தடுக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.